இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆவணி மாதம் சீமந்தம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, பூசம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து டு பதினொன்று முப்பது மணிக்குள் துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்து கொள்ள வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள்: அஸ்வினி மகம், கிருத்திகை உத்திரம், மிருகசீர்ஷம் சித்திரை, புனர்பூசம் விசாகம், ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.